இந்த வரவேற்பை பார்த்தியല്ലേ பூட்டிக்கிற குள்ளுக்குள்ள. ஓய் வெட்டுக்காரர் திறந்தாங்கடா திறந்தாங்கடா. இங்கே நான் பாரு தாரியலை இது ஒரு வெட்டுக்காரர் வெள்ள வலது கால இடது காலை வைக்க ரெண்டு வைக்கட்டான் தூக்கி.
ரெண்டு காலம் வச்சுவா.
ஓ முட்டை பகுதியில் நீங்கள் எடுத்துட்டீங்க. எப்படி அம்மா சுண்டல்
இது தம்பினே இல்லை என்ன தமிழ்
இந்த கட்டது காத்து காட்டுற வேலை.
இல்ல இல்ல நீ என்ன சும்மா அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
அப்பம்மா அப்பம்மா
கொஞ்சம் பிளத்து சொல்லணும் அப்போ அப்பா அம்மா. ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட வீட்டை இல்லை, அப்பா அம்மாக்களோட வீட்டு ரோட்டடியில் நிற்கிறோம்.
எங்கடைய ஒழுங்கு
என்னப்பா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா பக்கத்து வரையெல்லாம் காணி ரெண்டு மாதிரி யோசிப்பீங்க.
ஆ
அதாவது வந்து எங்களுடைய அம்மா இன்றைய தினம் இல்லை, நேற்று நேற்று பிடிச்ச வருத்தம் அம்மாவுக்கு.
ம் அது
அதுக்காண்டி நாங்கள் அடிக்கடி சொல்கிற வந்து அழகு இல்லை. உண்மையில் நாரி இப்படி பண்ணுறபடியாக அம்மா கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணிவிட்டு வந்துட்டோம்.
ஆ
ஆனால் அந்த பதிவு ஒன்றுமே இல்லை. நாங்கள் முதலே இருந்து நாங்கள் வீடியோ போடுறோம், நாங்கள் ஹாஸ்பிட்டல் வீடியோ. அப்போ அது ஒன்றுமே இல்லை. அப்போ அப்பா மக்கள்லேருந்து எல்லாமே கேட்டபடி எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னடா தம்பி நீ பிறந்த நாளைக்கு எல்லாமே வந்து சாப்பாடு எல்லாத்தையும் வந்து கொடுத்தா அப்போ எங்களுக்கு சோட்ரிஸ் மாதிரி எதுவும் வேண்டி சரியில்லைன்னு மாதிரி கேட்டேன்.
ஆ
ஓகே நீங்கள்
அதையும் வாங்கணும் இல்லைங்க.
ஆ அப்புறம் பின்ன ஞாயிற்றுஞ்சா முடிஞ்சுது உப்பை. அதுவும் சிக்கன் ரோல். சிக்கன் அவனுக்கு வந்து என்னடா அப்போ உங்களுக்கு ஆ ten piece என்ன வாக்கா.
Ten piece பாக்கு cup cake
அப்புறம் என்ன உங்களுக்கு மறக்க role ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து மச்ச ரோல் வரலாண்ணா.
cup cake cup cake ஒன்று.
ஆ ஆ கப் கேக்குன்னு உங்களுக்கு தெரியுமே, தெரியாது.
எனக்கு தெரியும்.
அப்போ ஓகே, உண்மைக்குமே வந்து அப்போ வீடியோ வந்து இது எதுவாக வந்து அமைப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நோமலாக வந்து பின்னேற பொழுது இப்போ அம்மா இருந்தால் கூட அம்மாவோட சேர்ந்து வீடியோக்கள் எடுக்கலாம்.
கேட்குறது.
இப்போ இன்றைய பின்னேற பொழுது வந்து வளமை போல் வளமை, அதாவது வந்து பின்னேரத்தில் நாங்கள் என்னென்ன மாதிரி செய்கிற நாங்கன்றா நாங்கள் எங்களுக்கு உறவுகளுக்கிட்ட நாங்கள் தெரியப்படுத்த போகிறோம். என்னப்பா இப்போ நோமலாக வந்து பின்னேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்க வளமையாக?
ஆ
சும்மா நோமலாக சொல்லுங்க பாப்போம்.
நாங்கள் நாங்கள் பிஸ்கெட்டு வாங்குவோம், டீ ஆற்றுவோம், குடிப்போம்.
ஆ ஆ ம் இப்போ நோமலாக வந்து உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ம் சொல்லுங்க, சொல்லி சொல்லி முடியுங்க.
ஓ நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு இப்போ வாங்குறீங்க, அப்படி வசதியாக வாங்கங்கிட்ட இல்லை.
ஓகே. ஓ அப்போ இப்படி செய்வோமோ, ஒரு பிளேன் டீ ஒன்று போட்டு சீனி இருக்குதானே, சீனியை வந்து கையில் போட்டு நக்கி குடிப்போம்.
ஒரு பிஸ்கெட்டை வாங்கி ஆ ம்
ஆ ஆ அப்போ என்ன செலவு மிச்சம் வைப்பான்.
அது நல்லா. ஆ ஓ மிச்சம்
நான் தேவையில்லாமல் மாப்பைக்கிறமே இல்லை வேண்டினது. அவன் அவ நல்ல வளர்ப்பு தான் வளர்த்திக்கல் வீசின தெரியுமோ.
அது ஓ எங்கட
நான் மாப்பை கேட்டு வேண்டும் சொன்னான், ஏன்டா மாப்பட்டி ஒன்று வேண்டலாம் தானேயா.
இல்லை எங்கட கஷ்டத்தை கூட நாங்கள் வளர்த்தோம்.
கஷ்டத்தை வளர்க்குற சரி, நீங்கள் கஷ்டத்தை காட்டாமல் வளர்த்தீங்கன்னா கிண்டே தான் தெரிஞ்சது.
ஆ
ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் கேட்டேன் மாப்பை கேட்டு கொண்டு வேண்டும் அவன் சொல்கிறான் மாப்பட்டியாக வேண்டுட்டான், மாப்பட்டியாக வேண்டுட்டான்.
பொட்டிக்காக வாங்கணும்.
நான் என் பெட்டியா வாங்கினா அத்தை கொடுக்க லேலா அதுதானே.
அப்போ தானே
ஆ அதுக்காண்டி
ஆ அதேண்டாப்பா நீங்கள் ஒரு பெட்டியாக வேண்டி நீங்கள் ஒன்று கொடுங்கோவன் ஒரு கொஞ்சம் வீடியோ காண்டியா நான் மாப்பட்டி வேண்டாம் நார்மலாக இப்போ நான் இன்றைக்கு சாப்பிட வர போகிறது நீங்கள் சொல்லி பொரியல் பத்து கிலோ அரிசி வேண்ட சொல்லி அண்ணா அப்படி கேட்பேன்டா.
அப்படி கேட்கணும்.
அப்போ ஓகே, நான் ஒரு எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாடுறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் சொல்கிறேன், பின்னர் எப்பொழுது வந்து இன்றைய தினம் நான் நார்மலாக உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்படி தான் வந்து வளமையாக இப்படி தான் நடக்கிற. அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பக்கத்து கடையில் மிக்ஸப் பேக்கெட்டும் பிளேன்டையும் நான் பைக்கில் போயிட்டு வர்றேன். இதுலேருந்து அப்படி லைனுக்கா இந்த ரோட்டு ஃபுல்லாக லைனுக்கு திக்கி திக்கி திக்க சின்ன பிள்ளையே பெரியாகன்னு சொல்லி எல்லாம் சாப்பிட்டு கொண்டு நிற்கணும்.
அப்போ அதில்
அவையில சும்மா சும்மா போட்டு போட்டு குடிப்பியா, அது பிளேன்ட்டு தானே.
அப்போ நீங்கள் அப்படி போட்டு குடிக்கலாம் தானே.
அப்படி இல்லை, ஒரு சில இப்போ நார்மலாக வந்து இப்போ வீடியோ பார்க்குறவ தெரியும் தானே. இப்போ கொஞ்சம் எங்கேன்ற இதுவில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் காட்டக்கூடாது. இப்போ நாங்கள் பிளேன் தானே அப்படி இப்படின்னு காட்டக்கூடாது. என்ன என்ன ஏ நாங்களா காட்டுவான்.
ஆ ஏன் ஆ அப்போ நாங்கள் காட்டலாம்,
எங்கண்ட இயல்பை தான் நாங்கள் காட்டுறேன்.
ஓ
உங்களுடைய இயல்பு தக்கபடி நீங்கள் காட்டுங்க.
ஐயோ, நான் இப்போ இயல்பு பிரச்சனை இல்லை எனக்கு. உண்மையில நான் பிளேன் டீ விரும்பி குடிப்பேன். நான் எனக்கு வந்து கன நாள் ஆச்சு. நான் இப்போ பிளேன் டீயே குடிக்கவே இல்லை.
ம்
வந்து எதுனா நார்மலாக டீ ஒன்று குடிக்கணும் எனக்கு ஆசை. மற்ற வந்து பிறந்த நாளுக்கு உரிய ச இதில் வைக்க போகிறேன்ப்பா பின்னர் எப்பொழுது.
ஆ ஆ
அப்போ கொஞ்சம் நல்ல மாதிரி கொஞ்சம் உஷாராக குடியுங்க. டீனா உஷாராக்கு நல்ல மெல்ல.
ம்.
சரி மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடி சுபாஷ் பேக்கரியில் தான் நாங்கள் வந்து ரோலும் அப்பம்மாவுக்கு வந்து பல் இல்லாதபடியாக கேக்கும் பண்ண போகிறோம். சரிதானே? இப்போ நாங்கள் வெளுக்கிடுவோம். நார்மலாக அப்படி இடத்தை காட்டிக்கிட்டு போவோமே.
ஓ சோடாவுமே
விளங்கையில் ஆ விளங்கையில் திருப்பி சொல்லுங்க.
சோடா மண்ண போறீங்களோ?
பெப்சி சோடா பார்ப்போம். அப்போ என்ன செய்யறேன்னு தெரியல.
ஆ
இடத்தை நம்மளை காட்டுவோம். என்ன அப்படி நாங்கள் இடத்தை காட்டினா தான் கடன்காரர் வந்து வீட்டை வந்து பிடிக்கச்சுவோம்.
ஓ ம் ஓ நீங்கள் சத்தமாக ஓடினா கேட்கா சத்தம்.
இந்த பைக் கொஞ்சம் சத்தம் கூடுவா கிடாது. என்டியை வந்து செந்திரம் கொண்டு ஓட்டான்.
ஆ
ஆ எப்படி எங்க ரோட்டை பார்த்தீங்களோ?
நல்ல வடிவா கிடக்கு.
ம் ஆனால் கூடுதலாக நான் கதைக்கிறதை விட இந்த பைக் சத்தம் தான் வந்து கேட்கும் போல கிடாது.
ஆ
ஏன்னா இது வந்து சரியான ஒரு சத்தமாக கிடாது பைக்கு. ஆ ஸ்கூல் ஸ்கூல் இருக்குது தானே, கற்கோலை ஸ்கூல்.
ஓ
அதோட வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு நெல்லியடிக்கு போவேக்க அங்கால இடத்தை நம்மளை காட்டி சுபாஷ் பேக்கரில் கேக்குகள் ரோல் வேன்றதை வந்து அவங்க நம்மளை அப்படியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம் ம் ரோட்டு இந்த கடையை பாருங்க, இதில் வாகனங்களோட என்ன அருமண்டு.
நம்மளை என்ன மாதிரி டயர்கள் மாற்ற வேண்டி வரும், இன்ஜின் மவுண்டும் மாற்ற வேண்டி வரும்.
அதான் படுதா போ. ம்
ஏன்னா துள்ளி துள்ளி கொண்டா போகும்.
ஓ
இதான் பக்கத்தை பார்த்தீங்கன்னா எங்கிட்ட மீன் சந்தன் பக்கத்து எப்படி எப்படி இருக்கு சந்தியை
இங்கே கற்கோல மீன் சந்தை மணி தெரியவே இல்லை சந்தை கிடக்க.
இங்கே காட்டும்.
இதான் எங்களோட ஸ்கூல். நீங்கள் இதான் படிச்ச நீங்கள் என்ன?
இதில் நான் படித்த ஸ்கூல். இப்போ நான் இதெல்லாம் போக போகிறோமே, இதில் கிட்ட பாதையில் போவோம்.
இங்கே வேல்.
பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் தாண்டி நெல்லியடிக்கு போகிறோம். என்ன
கே போல பேச கேஎஃப்சியில் சிக்கன் பண்ணி கொண்டு போவோமே.
விளங்கு இதை வந்தா ஓகே.
கேஎஃப்சியில் சிக்கன்
என்ன காசு இல்லை, ஆயிரம் ரூபாய் காசு கணக்கு.
ஒரு பீஸ் வேண்டலாம்.
ஒரு பீஸ் வண்டி தான் எல்லாருமே பிச்சு தின்று போடுவாங்க. கடைசியில் எங்களை கொண்டு மிஞ்சார்
சத்தமே கேட்காது கதைக்கிறது.
மைக்கை கொண்டு வந்துக்கலாம்.
இல்லை இல்லை, அப்போ அல்ல. ஓ, புதுசாக பைக் வந்துருக்கு. புது புது பைக் எல்லாம் வந்துருக்கு.
வார வருஷத்துக்குள்ள நல்ல ஒரு மாற்றம் கொண்டு வேறு தெரியுமோ? என்ன வாகனம் எல்லாம் இப்போ சரியான விலை இல்லை. இப்போ புது பைக் எல்லாமே இப்போ டியோ எல்லாம் வந்துட்டு, இப்போ பழைய டியோ எல்லாம் அதுக்கு மார்க்கெட் எல்லாம் குறைஞ்சிட்டு. இல்லைன்னா பழம் பைக்கேறாப்ப ஏழு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ புது பைக்கே வேறு ஆறு எண்பது தானே போகுது. லீசிங் என்ன ரெடி காசு ஏழு எண்பது போல. நெல்லியர் சிக்னலை கிட்ட வந்துட்டு வேணாம். பாட்டு படிக்கிறது கொப்பரேட் விழுந்துடா போய் ஸ்டாப் பண்ணி வச்சிருங்க. வெக்கப்படுறீங்களோ?
இல்லை, பார்சல்கள் ஆக்க கடைக்கு
ஆ எங்கடா சுபாஷ் பைக்கர் சரியான கிரௌண்டாக கிடக்குடா. அப்பா
சுபாஷ் பேக்கரிக்கு வந்தாச்சு. உள்ளுக்க வீடியோ எடுத்து அனுப்பினவன். ஓ
ஆனால் சிக்கன்லேருந்து தாங்குவான். டேய் மூன்று காணும் மூடா.
ஓகே, நாற்பத்தி மூணுல போறீங்களே, என்ன நாற்பத்தஞ்சு பாருங்க.
புது பைக்
நீங்கள் வாரீங்க, இந்த பைக்கில் வாரீங்க, அந்த அக்கா ஓவர்டேக் பண்ணுறான் உங்களை.
போங்கடா. அவ என்ன போகும்போது
நீங்கள் அவா கலைச்சின்னு போகணும், விடக்கூடாது. ஓட ரோட்டத்தை பாருங்க மாட்டேன். ஓ, நாங்கள் சாதிச்சிட்டோம்.
ஆனா போறது வந்து அறுபது அறுபது இல்லை.
அறுபதுல
பாப்பட மரியாதை கட்ட யாரும் பார்க்கல.
பொம்பளைய கலைச்சிடுவோம்.
எங்க அக்கா காணையில கட்சி அங்க அக்கா வார வெட்டுச்ச கண்ணாடி அம்மோட்ட சரி அவன் முட்டை இல்லை போல.
அக்கா வர்ற வர தெரிஞ்சியா போச்சு. கண்ணாடியை பாருங்க,
அக்கா இவ்வளோ விஷயம் விளங்கிது.
கிளச்சி கொண்டு வராவ.
வீடியோ எடுக்கிறாங்க உடக்கு.
கிளச்சி கொண்டு போறா.
ஆனா பிள்ளையே இல்லை பிள்ளை
புள்ளைய இல்லைன்னா ஒரு ஆம்பளை புள்ளைய கிளை கிடக்கும். நீங்க கூட பாக்குற கண்ணாடி பார்த்து பார்த்து கிளைக்கிறா.
என்ன அப்போ நார்மலாக இப்போ யார் இப்போ உள்ளுக்க இந்த பிளேன் டீ போடுற அத்தையை போடுறா.
அத்தை
இப்போ நார்மலாக அத்தை இந்த டீஎல் போடுறவங்க நார்மலாக காட்டுவோமே போய்.
ம் பாருங்க.
ஆ என்ன அப்போ நாங்கள் இப்படியே ஒரு ஒரு படி வானே பற்றி வீடியோவில் நீ அப்போ அப்புறம் இதுக்குள்ளால ஓடிக்கிடி போடாத. நார்மலாக நாங்கள் இப்போ காட்டுவோம் வேணும். ஆனால் பரவாயில்ல, இப்போ நீங்களும் கொஞ்சம் வசதியாக தான் இருக்கீங்கப்பா. கொஞ்சம் சிவர்களுக்கெல்லாம்
அப்படி இருப்பேன் நீ சொன்னீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஆசை ஆசைப்படுவோம்.
மதுரைகளுக்கு எல்லாம் பெயிண்டெல்லாம் அடித்து கிடிச்சு இங்கே வரவேற்பை பார்த்தியല്ലേ பூட்டிக்கிட குள்ளுக்களை. ஓய் வெட்டுக்காரர் திறந்தாங்கடா திறந்தாங்கடா. இங்கே நான் பாத்தி
கூப்பிடணும் கடமைக்கு கூப்பிட்டீங்களப்பா.
ஆ அதான்
இல்லை கூப்பிட ஒரு மனுஷன்ட்ட வீட்டை போக வைக்க முதல்ல நாங்கள் கதவை திறந்து அலாம் பெல் அடிக்கணும்.
அதான்
உங்கள்கிட்ட இல்லை அந்த பெல்.
அது நாளைக்கு கூப்பிடுவோம்.
நாளைக்கு விட்டோம்.
அல்ல நாளைக்கு நாளைக்கு போட்டுவோம் வா.
வீட்டுக்காரர் அத்தை தாரியலை இருபதாயிரம். வீட்டுக்காரர் வல வலது கால இடது காலை வைக்க ரெண்டையும் வைக்கட்டான் தூக்கி.
வாடா வாடா. ரெண்டு காலையும் வச்சு வா.
அத்தை வீசனத்தை உண்மையாக எனக்கு நிறைய ரெண்டை சிலவு தெரியுமோ? ஐம்பது ரூபா மாடு அஞ்சு ஆயிரத்தி அஞ்சூறு வைக்கோல் தின்னுட்டது ரெண்டை.
ஆ
ஐம்பது ரூபா மாடு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா வைக்கோல் சாப்பிட்டது சத்தியமா.
ஆ அப்புறம் மாடு சொல்லுவாங்க.
இவ்வளோ பிரச்சனை வாங்குங்க.
யார் ஐயோ நான் அவனுங்க பண்ண போகிறேன். நான் அவன் சொல்கிறான் மாப்பு பக்கெட் பண்ண சொல்ல அவன் சொல்கிறான் மாப்பட்டியாக பண்ணிட்டான்.
அப்படி பார்க்க இருக்கான்.
சத்தியமாக கேட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுத்தால் தான் நீங்கள் நம்புவீர்கள்.
நான் சொன்னேன் அத்தை வாங்கி கொடுக்க சொல்ல அதை ஏழாது தானே.
ஆ
அப்போ நான் சின்ன ப பக்கெட் பண்ணுற பார்க்க அதை ஒரு காத்தி போட்டு எங்கள் அத்தைக்கு கொடுத்து அப்போ சீசன் ஆகுட்டா
சரி வீ காட்டிட்டீங்களே. ஆ வினுசு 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 என் காட்டினேன் வரும். அது டீயே தான்
எடுத்து வை.
டீ போடுறான் அவன்.
எது எடுத்து எங்கே வைக்கிறேன்? நான் கதிரியில் எடுத்துக்கிட்டு செட் பண்ணுறேன். டீயை கொண்டாங்க உனத்து.
ஓ
இல்லை எடுத்து நான் சரி கொண்டு போவோம்.
ஏ ஏ நான் கதிரியில் எடுத்துக்கிட்டு செட் பண்ண வைக்கிறேன். பின்ன செஞ்சு வா, பின்ன செஞ்சு வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே இங்கே வா, இங்கே வா.
டீச்சர் இங்கே டீச்சர் போன டீச்சர் போனால் வீட்டு பாடம் தான் டீச்சர் தருவா. டீச்சர் தேங்காய் பழம் கொடுத்து விடாங்க.
நான் கேட்டுனேன்.
பொறுவார் சொல்லு, இன்றைக்கு என்ன நடந்தேன்னு சொல்லு. டீச்சர் எனக்கு உனக்கு இன்றைக்கு என்ன செஞ்சவா?
தேங்காய் பூ தந்தவ
எங்கள் வீட்டை இல்லை தேங்காய் பூ டீச்சர் வந்துடணுமோ?
காண காணாங்க உங்களுக்கு காண கோலம் போட போகிறோம் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போட போகிறோங்க.
ஆ என்னது காணாது? யாருக்கு கோலம் போட போகிற? பள்ளிக்கூடத்துக்கு போட போய் டீச்சர் மாதிரி போட மாட்டோம், நீங்கள் தான் போய் போடணுமே.
அது என்ன போட்டிங்க சொல்லுங்க.
போட்டி அந்த ஓட்ட போட்டியோ?
ஆ இல்லை கோலம் போட்டி
அப்போ யார் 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 கோலை போட்டி போடுற? எனக்கெல்லாம் பிள்ளைங்க சொல்லுங்க, யார் யார் கோலை போட்டி போடுற? நீயும் போகிற யார்?
நான் பாவப்படியுங்க போடுறோம்.
ஓ ஆ தேங்காய் பூ வீட்டையும் கிடக்கு, வீட்டை போட்டியே வந்து பண்ண மாட்டேங்க. எங்கிட்ட வீட்டையும் கிடக்கு தான் தேங்காய் பூ.
நான் எல்லாம் அப்பயோ வாங்கிட்டேன்.
உங்களோட சமைக்கலையா?
ஆ அட கடவுளை சொன்னா மாட்டீங்க. வீட்டை சமைக்கல தங்கச்சி சமைச்சவள் என் அம்மா இல்லை தானே, அது பக்கத்து நிற்கணுமே உங்களால். எட்டி எட்டி சாதவா பார்க்குறியா? வினுசு கதிரி எடுத்துக்கொண்டு வா, கதிரி எடுத்துக்கொண்டு வாடா,
சிக்கன் ரோலு
இங்கே அம்மா வாங்கினாங்க.
தேவை நான் போடா.
எதில் போடுற சொல்லுங்க.
இது அம்மம்மா, இது அம்மம்மாவுக்கு வாங்கினாங்க.
கதிரியை எடுத்துக்கொண்டு அங்கே பின்னால் போடு, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட வீட்டை போடு. கதிரியை தங்கண்ட விட்ட கதிரி டேய் தங்கண்ட விட கதிரி எடுக்கிறது தெரியாது ஆளுக்கு.
இல்லை எனக்கு கொண்டு அம்மம்மாவுக்கு கொண்டு
எங்கே கிடக்காங்க கதிரி? வெளியே ரோட்டில் ஒன்றே போட போ வாரம்.
சரி உண்மையை சொல்லுங்க.
ஓ வெளியில் வெளியில் வச்சு போடு, அதில் வச்சு அதில் வச்சு போடுங்க. போங்க போங்க, நான் டக்குன்னு வாரேன் போங்க. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா டீலேருந்து ரோட்லேருந்து எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு நம்மளை கிட்ட வந்து காட்டி போகிறீங்களே.
ரெடி காட்டுங்க உனக்கு அப்படியே கொண்டு வந்து. ம்
செல்ல கொஞ்சம்
ஓ
ஓ இங்கே பாருங்க, சிக்கன் ரோல் இது. இது என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று நூற்றி இருபது ரூபா.
எங்கே போட்டு கூட கூட அட விலையா?
இல்லை விலை இது என்ன, ஆனால் அளவை பாருங்க சைஸு.
இப்போ டீ வந்து ஓகே, பிளேன் டீ ஓகே, ரைட்.
ம்
இப்படித்தான் வந்து நாளாந்தான் நாங்கள் வழமை போல் பின்னேற பொழுதை வந்து போக்காட்டுறோம் நாங்கள்.
ம்
இதில் வாகனம் வந்தால் சரி.
இதில் ஏன் வாகனம் இதில் பேச வர்றது தான்.
ஓ கிசோனி வந்தால் சரி. இப்போ சத்தம் கேட்கும் வந்தா.
ஆ அது போட்டு ஆளை போட்டு தான் நான் வந்தேன் அதில்.
அது
ஆ அப்படியா
ஆ நான் இந்த சிக்கன் சோ ரோலை சாப்பிட்டோம்.
சாப்பிடுங்க.
ஆ
இந்த அம்மம்மா உங்களுக்காண்டி நான் சொன்னேன், அம்மம்மா ரோல் ஒன்று சாப்பிட மாட்டேன்னு சொல்ல, உங்களுக்காண்டி ஒரு கப் கேக் ஒன்று பண்ணி பேப்பர் உரிச்சு போட்டு
ம்
இது நல்லது.
தான் சாப்பிட்றேன். சரியோ, இதை சாப்பிடுங்க.
அப்போ இதில் கொஞ்சம் தானேப்பா, நான் ரோல் சாப்பிட்டோன்னே தானேப்பானே.
கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே பாதியை காணே நெஞ்சு
ஏன்டா அப்போ
யாரும் கொத்தி போட்டு
தம்பி வந்தோடனே
கொண்டானே, இப்போ கொண்டா சாப்பிடு சாப்பிடு கொண்டா கொண்டாண்ணே கொண்டாண்ணே கொண்டா.
பார்த்தீங்கன்னா மாசு வல்ல இப்படி தான் மீனையும் பறிச்ச நீங்களா பாட்டே இருந்து பொரிச்ச மீன் கப் மீன் சாப்பிடக்கூடாது
ஓகே, இல்லை உண்மையாக நான் சாப்பிடுவேன். ஆ அப்போ நல்லா தான் கிடக்கணேப்பா.
ஆ
போர் இல்லை.
சொன்னாங்க.
அப்போ எல்லாத்தையும் வாங்கி இருக்கிறாங்க.
இந்தாங்க அம்மா, நீங்கள் ரோல் கொடுக்காங்க சாப்பிடுங்க.
இல்லை நான் ம் அம்மா உரிச்சு கொடுக்குறேன். ஒரு தோலோடு சாப்பிட்றேன், நல்லா இருந்தால் தோலோடு சாப்பிட்டுட்டான்.
சரி, இது அம்மம்மாவுக்கு வந்து பிளேன் டீ இருக்குது, எங்களுக்கெல்லாம் டீ.
அம்மா
ஏன் இப்போ இன்னும் பழச மறக்கலையோ?
அம்மாவுக்கு சிக்கனோ ரோ இதோ டின் மீனோ.
என்னண்டா
ஓகே, இதோ சிக்கனில் பாதியை சாப்பிடுங்க. அப்புறம்
இல்லை இல்லை
ஆ
அப்போ
அதுகள்
அது ஒன்று
கைனாப்பிள் அதை ஏலக்காய் போட்டு வந்து டீக்கு உண்மையாக ஒரு வாசம் ஒன்று அடிக்கு தெரியுமோ?
என்னண்டு தெரியும்?
அத்தை நித்திரோண்டு ஒளிம்பிருக்கேன் என்ன?
கண்டுபிடிச்சிட்டான்.
ம்
என்ன சாப்பாடு செய்தாலும்
ஆ வேறு லெவலா என்ன பொரிச்சரச்சி என்ன
ம் கோழி நீடல்.
என்ன என்ன சாப்பாடு செய்தாலும் அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிருவான் டப்புண்டு.
ம்
புற புற என்னத்துக்கு மனுஷன் ரெண்டு வாழுவான். பார்த்தீங்கன்னா உண்மையில் ரோலை பார்க்கும் பொழுதே ஆசையாக கிடக்கு. உண்மையாக இந்த இந்த ரோலுக்குள்ளே பொரிச்ச ரஜ்ஜாம் போட்டு வேறு லெவலாக இப்போ சட்டப்படி இருக்குமே. நான் உண்மையாக சுபாஷ் பேக்கரில் வேண்டி சாப்பிட்றேன், வேறு லெவலில் இருக்கிறது. லைட்டாக ஆரம்பிப்போம். வீடியோ எடுக்கிற கேமராமேன் என்ன பசியில் தடிக்கும்.
அந்த பக்கத்தால் விழுந்துடும், அந்த பக்கத்தால் கிடைக்கும். அவர் இப்போ
நான் பார்க்க சொல்லக்கூடாது, ரோல் சின்ன தான் நான் கணக்கு ரச்சிக்கல கணக்கு.
ம்
ஃபுல்லாக ரச்சியை தான் வச்சு சுற்றி கிடக்கு போல கிடக்கப்போ.
ம் ம் ம்
அதான் ரொட்டியால் குறைச்சி.
இல்லை உண்மையில உண்மையில கிடக்கு.
சொல்லுங்க மெழுங்கம்மா
இந்த கோழி பாப்பா பாருங்க, கோழி பாப்பா கொஞ்சம்
ஓ
மெழுங்கம்மா.
இந்த கோழி ஆட்ட கோழி இதே பிடிச்சி அடைச்சி விடுவோம்.
ஓ
எல்லாரும் சொன்ன மாதிரி தான் வாசம் முக்க துளைக்குது.
ம் டீ நல்லா இருக்கணும்.
இது சட்டப்படி
இந்த செவ்வாய்
ஒரு டைம் இல்லை அப்படி.
ஏலக்காய் போட்டதோ?
ஆ
ம் ம்
ம் நல்லா இருக்கு.
அப்படி இது சீக்கிரம் அது நல்லா தான் இருக்கணும்.
இந்த ரோலுக்கு ஃபுல்லாகவே ரச்சியாங்களா? கொஞ்சம் கறியே இல்லையா?
என்னத்தை பிச்சு பிச்சு வைக்கிற பேசணுக்கு முட்டை சாப்பிட்ற இல்லையோ?
ம்
ஏற்கனவே மொத்தமாக வாரம் ரெண்டு ரூபாயும் சாப்பிட.
உண்மையில பார்த்தீங்கன்னா ஒரு வேலை நிற்கணும் முடுங்க.
ம்
ஹாய் போங்க போங்க வெளியே அங்கே சாப்பிடுங்க போங்க.
இப்போ நாங்கள் ரோல் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீ வர போறியா அம்மா பார்க்க?
எங்க நான் வீடு எடுக்கணும்.
ஓகே, வீடியோ எடுங்க. நான் தனியாக தான் அம்மா போய் பின்னர பேரை போய் பார்த்துட்டு சாப்பாடையும் அந்த நைட்டுக்கு சாப்பாடையும் அந்த அம்மாவுக்கு வேண்டி கொடுத்துட்டு தான் வர போகிறேன்.
நீ போட்டு வா.
நான் பார்ப்பேன். இங்கே அப்படியே முட்டையை பாருங்க, வந்து ரோடு கடந்து எடுக்க போகிறீங்களா அரவாசி? வேணாமே.
உங்களுக்கு அரை மனசோட கேட்குறியா?
என்ன போட்டு வா.
ம்
ஓ வாண்டவா.
ம் அதை பார்த்துட்டு வரோம்.
ம் ம்
சரி.
நாளைக்கு நான் போய் பார்க்குறேன்.
காலமாக நீங்கள் போகிறீங்களோ பார்க்க ஆறு மணி பார்வைக்கு?
ஆ நான் நாளை வேலை.
ம் பெயிண்டிங் வேலையோ? ஆ ஆ
நாலண்ட அம்மா பா
அதால் கிளீனிங் அதை போய் வந்து அதால் பார்த்து கொண்டு வருவேன்.
அப்போ விட மாட்டாங்க போய்.
ஆ
நாலண்டாக்கோ
ம்
ஏதாவது தங்கச்சியாக்களை சொல்லணும், காண பார்வை நீங்கள் பார்க்க சொல்லி.
ம்
அம்மா டீ நல்லா கிடக்க தெரியுமா? ஒரு டீ உனக்கு வினுசுக்கேன்னு.
அப்படி மைலோ போகிற மாதிரி நல்லா இருக்கு,
தரட்ட கிடக்காங்க.
ஆ ஆ
நல்லா இருக்கு.
கோழி நல்லா தான் செல்லம் கொண்டாடுது.
ஏ கோழியோ பா சாப்பாடு போடுற போட.
ம்
சொன்னால் வேலை இல்லை போல வேணாம்.
ம் ஆ ஓ வாழைக்கிழமை தான் பேல வீடியோ பார்க்குற உறவு கிட்ட சொல்லுனேன்ப்பா.
உங்களுக்கு எப்படி அப்பமா கேக் எப்படி உங்களுக்கு பண்ணுற கேக்? ஆ
கொஞ்சம் சொல்ல வேணுமே, வந்து வாங்கி கொண்டு வந்தாலும்
நான் தான் வாங்கினேன். ஆ
அது வந்தால் மற்றது வந்து இப்போ வீடியோ வந்து பாருங்க, நான் என்ன வீ
அம்மா நான் இந்த கேக்கு நல்லம்மா வாங்கினாங்க.
ரீசன் உண்டு ரெண்டு தான் பண்ணுறான். எல்லாம் ரெண்டு வழியா பெரிய முட்டை ரோல் மூன்று, மற்ற இறைச்சி ரோல் ரெண்டு, பெரிய கேக் ரெண்டு, டீ எல்லாம் போட்டு.
ஆ பிள்ளையோட காசு இருந்தால் கணக்கு வாங்குந்தானே.
ஆ
நான் வேண்டி கொடுத்தாக்கு மேலே சொல்லிட்டேன் ரெண்டா நீ சாப்பிட்டக்கு தானே ரெண்டு கதை என்ன என்ன இப்படி போலத்தானே வேணும்.
இல்லை உண்மையான என்னடா நீ வாங்கிட்டு நீ ஏன் மறந்து போனீங்க?
அது சரியத்த நான் இப்போ வேண்டி தந்ததுக்கு ஏற்ற மாதிரி இங்கே சாப்பிட்டீங்கள. நான் வேண்டி தந்தபடி அதுக்கேற்ற ஒரு அன்பை காட்டத்தானே வேணும் மற்ற விளங்கு.
ம்
மற்ற வந்து பார்த்திங்கன்னா உண்மையில் ரோலிங் டீமே வந்து வேறு லெவலில் இருக்குது. மற்ற வந்து பாருங்க, என்ன வீடியோ போட்டாலும் எங்கள்கிட்ட வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து இந்த பொறுமையாக ஆறுதலாக எங்கள்கிட்ட வீடியோக்கு எவ்வளோ ஒரு ஆதரவை தாரீங்க.
ம்
அதே ஒரு பெரிய விஷயம் தெரியுமோ
உண்மையா
இங்கே இருந்துட்டு போய் நான்
உண்மையா?
உண்மையா அதை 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 விட
போட்டாலும் பாருங்க, அதை பார்த்து சப்போர்ட் தட்டிடணும்.
ஆ அது உண்மையா அது.
உண்மையா நீங்கள் உங்களை வந்து எல்லா உறவுகளும் கேட்குறேன்னு சொன்னால் ரூபன் தொடர்ந்து நீங்கள் வீடியோ போடுங்கன்னு சொல்லி.
ம்
ஆனால் போட்டால் உண்மையா அவனுக்கு சப்போர்ட் கூட.
ம்
அப்போ கண்டிப்பாக நானே நேற்று இரவு கொண்டு வந்து யோசிச்சேன், கடவுள் எப்படி ஆதரவெல்லாம் எங்களை திரைக்க நாங்கள் ஒரு நாளாலும் வீடியோ போடாட்டா அவன் இந்த மனமும் ஒரு கஷ்டப்படும் தான். என்ன இன்னொரு க இன்னத்த இன்னொரு காரணத்துக்கான வீடியோ பதிவு செய்யாமல் இருக்காங்க அப்படின்ன மாதிரி இருக்கேன்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா காவம் நிற்கிது மேலே
அப்படின்னா இப்போ நல்லா சிரிச்சு சிரிச்சு காத்திருப்பா.
சம்மான இப்போ வரைக்கும் தொ ஆரம்பத்துல ஒரு சிரிப்பாக இருந்தது.
ஒரு கதைக்கு
ஆ
ஆ
ஆமாம் பழகுறாவ.
பேச்சு தான் பண்ணுறாரு.
சரி கதை
அவனுக்கு நாங்கள் இருக்க மாட்டோம்.
இந்த ரோலில் பாதி சாப்பிட்டா இல்லை போனா.
ம் சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்க.
அவ நெடுவ கூட அப்படித்தான்டா. இப்போ இல்லை, அவ கட்டி வந்த
ம்
சாட்டே பாதி
காலம் வாங்கி இப்படித்தான்
உங்களுக்கு பாதியோட எப்படி
தள்ளம் பாதி. ஏன்
இப்படித்தான் சிரிப்போம்.
இங்கே கொண்டு காட்டாம்பிக்கா
அது உள்ள டீ கடை தானே பாதி அரை வருஷம் எடுக்கட்டேன்.
ஓ கிடக்கு செம்பு.
இதுக்கே விடுங்க அரவாசியை. இங்கே இங்கே பாருங்க, இதை பாருங்க.
அவன் அவன் கடந்து யோசிக்க போகிறான் மினசு இது கடைசியில் என்ன கொண்டு இல்லை அப்போ போதுன்ட்டு.
ஆனால் இங்கே பாரு, இதுக்கு இது ஃபுல்லாகவே வந்து டின் பிக்ஸ் தான்.
ஆ அப்படின்னு என்ன தரங்க தரப்படுறீங்களே? முட்டை பகுதியில் நீங்கள் எடுத்துட்டீங்களோட எப்படி?
சாப்பிடுங்க.
அம்மா சுண்டல்
இது தம்பினே இல்லை டீ என்ன?
ம் நான்
ம் தம்பி நிற்க போகிறாள்.
நெல்லுங்கோ நான் புறா வாரண்ணா. வீடியோ எடுத்து முடிஞ்சோன்னு வார்.
அது வேற ஒன்றும் இல்லை என்ன
ஆனால் எங்கே தான் வீட்டு ஒரு சமையலை
அப்படிக்கு என்ன ஒரு முட்டை எடுங்க பாதி
ம் தாங்க.
செய் இல்லை இருந்து சாதாரணமாக
பாதி எடுங்க.
ம்
கதை காகம் தேடி பிடிச்சி கொண்டு தெரியுது.
ம்
இங்கே அப்படித்தான்
தெரியும், சாதத்துக்கு தெரியும், அதனால சருமம்
தக்காளி பழம் நம்ம இதுக்கு ஆள்
இந்த இடத்துக்கும் காகத்துக்கும் அம்மாவோட காமோட இருக்குது நேரம்.
அன்பு கூடிட்டு உனக்கு
ஐயோ
சரியா காத்துக்கிறேங்க.
அங்கா நிற்கிறது.
பா பண்ணி கட் பண்ண.
அப்போ இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு வந்து செல்லரோன்னு இப்போ தாயின் அலுவல ஓடி திரிகிறான்.
ம்
ம்
ரெண்டு ரெண்டு நாளைக்கு அம்மாவோட ஓடி திரிய போகிறான். இன்னும் கேட்க ஒரு கவலையாக கிடக்குன்னு.
மூத்திர அப்புறம்
லைட்டு போடுறீங்களா? பிளாஷ் லைட் எப்படி? கொஞ்சம் பிரச்சனை கூட கொஞ்சம் கிடக்கு சாதுவா பருவம் பெண்டைக்கும் இருக்கும்
நாளை
ஆ
நாளைக்கு. அப்போ உண்டைக்கே கொஞ்சம் பிரச்சனை கிடக்கு. எப்படி பார்த்தீங்க? வீடியோ முடிப்போம். அப்போ சின்ன சின்ன ஒரு காணொலியாக இருந்தாலும் நார்மலாக அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமே.
ஏனுங்க. ம்
எனக்கு டைம் காணா இல்லை.
எங்க
நீங்கள் மற்ற வீடியோ இருக்குன்னு சொல்கிறீங்க. என் அம்மா வந்து பார்க்க போகணும்,
நாலரைக்கில் தான் பார்க்க போகணும்.
ஆ ம்
அம்மா பார்க்க போகணும். சும்மா ஒரு கொஞ்சம் காணொலியாக இருந்தாலும் பார்க்குற வந்து விரும்பி பார்க்கணும். அப்புறம் நார்மலாக வந்து அவன் மனசில் கூட நாங்கள் ஒரு அலட்டுற தன்மையாக இருக்கக்கூடாது.
மற்றது உண்மையாக
பா ரோல் எடுப்போம் ரெண்டு பேரும்.
ஓடுப்போம் எடுப்போம். ம் சொல்லுங்க.
இல்லை செல்லருவன் அன்பை ரெண்டு வீடியோவில் பாருங்கோ, எங்களோட வீடியோவிலையும் பாருங்கோ, இதுலேயும்
ம்
ம் ம்
பாருங்கோ. உண்மையில் ஆஸ்பத்திரிக்கு விட்டதுல இருந்து ஓயாமல் எவ்வளோ கஷ்டப்படுறான் தாயோடு என்று சொல்லி இப்போ இந்த கண்டு இல்லை, அன்னி முறைக்கு முறை ஆஸ்பத்திரியில் கிடக்க போனாலும் செல்லருவன் தான் தெரியுது
அதான் மற்ற பிள்ளை இல்லைன்னு இருக்குதுகள்.
இருக்குதெல்லாம். நான் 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 அதானே சொல்கிறேன், வீடியோவாக இருக்கட்டும் நேர்லையாக இருக்கட்டும், நான் எதென்றாலும் ஓப்பனாக தான் கதைப்பேன்.
தாயில மேலே பாசம் பாசம்.
ம்
ஆனால் நான் பார்த்த அளவுக்கு எல்லாரும் தான் தெரியுறேன். எல்லாரும் பார்க்கணும் தான், இல்லையாண்டு இல்லை. அந்த மூன்று நேரமும் போகிறதா
அது அம்மாவுக்கு ஒரு காலம் போயிடல இல்லை அழுதுட்டா.
ஒரு நாள்
இங்க
காக்கா காக்கா
இங்கே கட்டது காத்து காட்டுற வேலை.
இல்லை இல்லை தீயன தீயன சும்மா அம்மா ஐயோ
அப்பா காய்ச்சிட்டு வாயில கஞ்சி விட்டுதுக்கா காட்டுற.
கிரகம் கழியுதான்னு சொல்லி அம்மாக்கு விட
அப்ப ஏழரை சனி நின்றாப்பா எல்லாம் சரி, அப்ப எல்லாம் சரி. அடா அஞ்சு வானே
அழுது கொண்டு போற அம்மம்மா.
நானும் எதிர்பார்க்கேன்.
அப்பயும் அப்பயும் சொன்ன வாடா, அப்பா சொன்ன தெரியுமா எப்படி
நல்ல காலம் என்ன
கலை கலையண்டு
வந்து காகத்தை கிளை தம்பி காகத்தை கிளையுண்டு
நான் நினைச்சேன் பிளேண்ட் குத்து போட்டு டாக்குமெண்ட்.
இல்ல
புலேண்டி என்ன புஞ்சேந்து நான் ஊற்றினது மேலேருந்து மேலேருந்து வந்தது.
ஆ
நல்ல வடிவா அடிச்சு விட்டுது அப்படி காலம் ஃபுல்லா.
கா கா கான் டொஷ் அடிச்சு விடுது.
தலையில் அடிச்சா சனியம் கலைஞ்சிருக்கு நீட்டில் சட்டையில்
தலையில் அடிக்கலையே சட்டை. அப்போ சனியனோட அப்பா தெரியுதாடா.
இப்படியே
அப்போ
முகத்தில் கொஞ்சிற மாதிரி. சரி அப்போ நாங்கள் முடிப்போமே நம்மம்மாண்டு.
ஓ என்ன சொல்லி விட்டேன் நீங்களப்பா?
அப்போ அம்மா அழுதுன்னு சொல்லுங்க, அந்த கதையை சொல்லுங்க.
ஓ அம்மா வந்து முதலும் அம்மா வந்து பாட்டில் அட்மிட் பண்ணி தான் இருந்தது.
ம்
அப்போ ஒரு நாள் நான் வந்து பார்க்க போயிடல. உண்மை வந்து எனக்கு டைம் இல்லை அப்படியா. நான் யாழ்ப்பாணம் போய் மினக்கட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்போ பேர நேரம் வந்து முடிஞ்சிட்டு அப்போ நான் தம்பிக்கு தான் சொன்னேன், தம்பி நீ ஏன் புள்ள அம்மா அப்பா நான் ஒருவே நாளைக்கு டிக்கெட் போட்டுனா நான் நேற்று வரேன்னு சொல்ல.
ம் ம்
அப்போ தம்பி அதுக்கிடையில் காலமே தம்பி போட்டான். போனால் ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் டிக்கெட் பட்டியாச்சு. அப்போ நான் முதல் நேரத்துக்கு நான் வந்து போயிடத்த அம்மா பார்க்க அம்மா சொன்ன மணிக்கிறேன் நான் கதைக்கிறேன் என்னோட ஒரே சண்டை என்னோட நான் கதை கேட்டால் சண்டை.
தெரியும் நான் டிக்கெட்டு டிக்கெட்டு வட்டி வீட்டை வந்துட்டா அண்ணி அழுகுறா அழுகுறா அப்படியே கொண்டாட நாங்கள் இடையே நின்னுண்டு பின் நான் பின்ன கடன் மெதுவாக கடன் என் பகல் கொண்டு வந்து இடியப்பம் வேண்டி தந்துட்டு மத்தியானம் நீங்கள் சொன்ன நீங்களாம் டிக்கெட் வெட்ட போயிடும் போல அடக்கு வர வேண்டாம் ஒரே அடியா வாங்கன்னு நீங்கள் என்ன சொன்ன நீங்களா வேங்க அழுகுறீர்கள்னு சொல்லி கேட்க நான் சொன்னால் அப்படியே விடுறதோ.
ம்
இப்போ
அதான். ஆனால் அம்மா சொன்ன அதுக்கு சரி தம்பி நீ அப்போ நான் வர வேண்டாம். அப்போ தவா கேட்குறா நான் அப்படி சொன்னா நீ வர விட்றோண்டு உண்டே கூட சொன்னா மாட்டேங்க. மத்தியான பேரைக்கு போனான். அப்போ அம்மா நான் சாப்பாடு கொண்டாந்தாண்ட ஏனடா தம்பி சாப்பாடு கொண்டு வந்து நான் பெருசாக சாப்பிட மாட்டேன்னு சொல்லி.
அவ அப்படித்தான் சொல்லுவா,
அம்மாவுக்கு குறி வச்சுட்டு.
அவ அப்படித்தான் சொல்லுவா, அதை நம்பாதேங்கோ.
அப்போ கொஞ்சம் காணொலியாக இருந்தாலும் வீடியோ பார்க்குறவங்களே சந்தோஷமாக பாருங்க. நானும் வந்து டைம் ஆச்சு, நானும் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அம்மா வந்து பார்த்துட்டு வரணும். மற்றது வீடியோ ஒன்றுமே நான் ஹாஸ்பிட்டல் வீடியோ தான் பதிவு செய்யலை, பதிவு செய்ய மாட்டேன்.
ம்
ஏன்னா நார்மல் சின்ன சின்ன வருத்தங்கள் தானே வீடியோ பார்க்குற உறவுகளுக்கிட்ட.
இப்போ அவ அவ பொறுத்த இப்போ அவ பொறுத்தளவில் வந்து இப்போ திடீரென எதுவும் செய்து கொண்டு போனால் அதை காட்டலாம்.
ம்
அவாக்கு வந்து நித்தம் வருத்தம் வந்து எல்லா உறவுகளுக்குமே தெரியும்.
ஆனால் ஆனால் பாருங்க பிறந்த நாள் வீடியோனா இல்லை கலகலப்பாக இருந்தவ. ஆனால் எங்கண்ட வாழ்க்கை வந்து இப்போ சாரி எங்கண்ட வாழ்க்கைன்றதை விட அம்மாண்ட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டலும் வீடும் ஹாஸ்பிட்டலும் வீடுமாகத்தான் கொஞ்சம் நாளாகவே போய்கொண்டிருக்கு.
மாறுது அப்படி. ஆனால் கொஞ்சம் குறிப்பு பார்த்தது அத்தைக்கு தொண்ணூறு வயசு மட்டும் பிரச்சனை இல்லையா?
இருந்தோம் இல்லையா? புறம் என்ன இவ்வளோ வருத்தம் வருத்தமாக அப்புறம் துன்பப்படனா இருக்கணும்.
வருத்தத்தோட இருப்பான், ஆனால் ஒரு பிரச்சனையும் பெறாதான், பயப்பட தேவையில்லையா.
ஆ ஆ அப்படின்னா பரவாயில்ல தானே. என்டையும் கொண்டே நாளைக்கு பார்த்து விடுவோம் இருக்கா.
மாமாவுக்கு பிறகு மாமாவுக்கு பிறகு தானே சொன்னது என்னம்மா?
ம் பயம். ஆனால் கன கட்டங்களை தாண்டிட்டோம்.
ஒரு மனுஷன். ஆனால் உண்மையாக என்னை பொறுத்தளவு ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வயசே கூடி போச்சு. அவ்வளோ காணும், எழுபத்தஞ்சு வயசு காணும்.
சரி. ஐயோ, அப்போ அம்மா சார் சொல்கிறீங்களே.
அப்படி இப்போ நாங்கள் இப்போ இப்போ ஓ இப்போ லலவன் சொல்கிற சரி இல்லைன்னு சொல்லல.
இல்லைடா சொல்கிறேன், எழுபத்தஞ்சு எண்பது காணும்.
அப்
ஏனண்டா புறவு வந்து ச இருக்கப்பட்ட ஆக்களுக்கு தாண்டா கரைச்சல் புறவு.
ஓ அப்படித்தான் சொல்கிறது.
ம்
சொல்லிக்க சொல்கிறது எழுபத்தஞ்சு எண்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
ம்
ம்
ஆனாலும் அந்த இப்படியே வாழ்ந்தோண்டு போய் இப்போ எங்கட அம்மா வேண்டாம், ஐயோ இப்போதே கொண்டு நடக்கக்கூடாது
ஐயோ வண்டேன்.
ம்
அப்புறம் அந்த மனம் பிறகு வரும். அதை கேட்க கதைக்கிறது தான்.
ம்
வீடியோ அதை முடிச்சுடுங்க சொல்லி.
முடிச்சுடுவோமே. நான் இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காமல் ஃபோன் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் பஸ் டைம் பண்ணீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கோ. நல்ல ஒரு ஆதரவை தாங்கோ. நாங்கள் முடிச்சு கொள்வோம். பாய்.